வணக்கம். இந்த காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாலத்தீவ்ஸில் வாழ்கிற தமிழர்கள், நீங்கள் மாலத்தீவ்ஸில் வாழ்கிற தமிழர்களாக நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு வந்து தொழில் ஆரம்பித்து பண்ணணும் மாலத்தீவ்ஸில். ஆனால் உங்களை மாதிரியே மாலத்தீவ்ஸில் இருக்கக்கூடிய தமிழர்களோடு சேர்ந்து பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, தனியாக பண்ணுறதுங்கிறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது அதில் ஸ்பீடு அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு அந்த மைண்ட் செட் இருந்தால் இந்த யூடியூப் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்ட ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க் ஒன்று கொடுத்துருக்கு. அந்த ஃபேஸ்புக் குரூப்போட பேர் பார்த்தீங்கன்னா மாலத்தீவ்ஸ் தமிழர் வணிகக் குழு அப்படிங்கிறது தான். நீங்கள் அந்த லிங்க் கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் சேர்ந்துக்குங்க. அப்போ உங்களை மாதிரி மைண்ட் செட் இருக்கக்கூடியவங்க, அதாவது மாலத்தீவ்ஸில் வாழ்கிற தமிழர்கள், உங்களை மாதிரி மைண்ட் செட் இருக்கக்கூடிய மாலத்தீவ்ஸில் வாழ்கிற தமிழர்களோடு சேர்ந்து தொழில் ஆரம்பித்து பண்ணணும், பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த குரூப்பில் சேர்ந்துருப்பாங்க. நீங்கள் ஃபர்தராக வந்து நீங்கள் அந்த குரூப் மூலமாக அறிமுகமாகி ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து பார்ட்னர்ஷிப் சேர்ந்து தொழில் ஆரம்பிச்சுக்கலாம். தனியாக பண்ணுறதுங்கிறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது ஸ்பீடு அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். மேபி ஃபர்தராக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த குரூப்பில் நாங்கள் அதிக லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்கள், பிஸ்னஸ் பிளான்ஸ்னு ஏதாவது ஷேர் பண்ணுவோம். அதில் உங்களுக்கு எந்த பிஸ்னஸ் பிளான்ஸ் டீட்டெயில்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த பிஸ்னஸை நீங்கள் ஆரம்பித்து பண்ணிக்கலாம், பார்த்து ஃபாலோ பண்ணி பண்ணிக்கலாம். மேபி இந்த குரூப்பில் இருக்கிறவங்க கூட நீங்கள் பார்ட்னர்ஷிப்பை சேர்ந்து பண்ணிக்கலாம். அந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் தனியாக பண்ணுறதுங்கிறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது ஸ்பீடாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இன்னும் இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நல திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.